السلام عليكم ورحمة الله وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ومن آياته أن خلقكم من تراب ثم إذا أنتم بشر تنتشرون. ومن آياته أن خلق لكم من أنفسكم أزواجا لتسكنوا إليها وجعل بينكم مودة ورحمة إن في ذلك لآيات لقوم يتفكرون. صدق الله مولانا العظيم. கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, ஓதி காண்பிக்கப்பட்ட ஆயத்துகள் உள்ளடங்கியிருக்கும் அத்தியாயம் சூரத்து ரூம் ஆகும். அதனுடைய 20வது வசனம் முதல் ஓதி காண்பிக்கப்பட்டது. அவ்வசனங்களிலே அல்லாஹ் தஆலா எதனை குறிப்பிடுகின்றான் என்பதை வெளிப்படையாக முதலில் தெரிந்து கொண்டு பின்னர் அவ்வசனங்களோடு தொடர்புள்ள சில தஃசீருடைய குறிப்புகளை தெரிந்து கொள்வோம். وَمِنْ آيَاتِهِ أَنْ خَلَقَكُم مِّن تُرَابٍ. அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளில் நின்றும் உள்ளதுதான் உங்களை அவன் மண்ணிலிருந்து படைத்திருப்பது. சும்ம இதா அன்தும் பஷருன் தந்தஷிரூன். பின்னர் நீங்கள் எல்லோரும் மனிதர்களாக பூமியில் பல பாகங்களிலும் பரவி இருப்பதும் அல்லாஹ்வுடைய அத்தாட்சியில் நின்றும் உள்ளதாகும். وَمِنْ آيَاتِهِ أَنْ خَلَقَ لَكُم مِّنْ أَنفُسِكُمْ أَزْوَاجًا لِتَسْكُنُوا إِلَيْهَا. மேலும் அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளில் நின்றும் உள்ளதுதான் உங்களுக்கு உங்களில் நின்றுமே அல்லாஹ் மனைவிமார்களை ஆக்கி தந்திருக்கிறான். அவர்களிடம் நீங்கள் ஆறுதல் பெறும் பொருட்டு வஜஅல பைனக்கும் மவத்ததன் வரஹ்மா, மேலும் உங்களுக்கு மத்தியில் இரக்கத்தையும் பாசத்தையும் ஆக்கி வைத்திருப்பதும் அல்லாஹ்வுடைய அத்தாட்சியில் நின்றும் உள்ளதாகும். இன்ன ஃபீ ذَلِكَ லஆயாத்தின் லிகௌமி யதஃபக்கரூன். நிச்சயமாக சிந்திக்கக்கூடியவர்களுக்கு, சிந்திக்கக்கூடிய கூட்டத்தினர்களுக்கு மேற்கண்டவைகளில் பல அத்தாட்சிகள் இருக்கின்றன என்பது அவ்வசனங்களுடைய வெளிப்படையான கருத்தாகும். இவ்வசனங்களினூடாக அல்லாஹ் தஆலா அவனுடைய அலமத்தென்னும் கண்ணியத்தையும் அவனுடைய குதிரத்தென்னும் சக்தியின் பரிபூரணத்தன்மையையும் அறிவிக்கின்றான். அவைகளில் ஒன்றுதான் அந்த பரிபூரணத்தனத்தை காட்டக்கூடிய அத்தாட்சிகளில் நின்றும் உள்ள ஒன்றுதான், உங்களை ஆதத்தில் நின்றும் படைத்தான். உங்களுடைய தந்தை ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மண்ணிலிருந்து படைக்கப்பட்டவர்கள். சும்ம இதா அன்தும் பஷருன் தந்தஷிரூன், உங்கள் அடிப்படை மண்ணிலிருந்து படைக்கப்பட பின்னர் நீங்கள் சாதாரண ஒரு அருவருப்பான தண்ணீரில் நின்றும் இந்திரிய துளியில் நின்றும் மனிதர்களாக ஆக்கப்பட்டு பூமியிலே பறந்து வாழுகின்றீர்கள். அந்த இந்திரிய துளியை அல்லாஹ் தஆலா இரத்த கட்டியாக மாற்றி, அதாவது பசைத்தன்மையுள்ள இரத்த கட்டிக்கு அரபியிலே அலகத்துன் என்று சொல்லப்படுகிறது. அந்த இந்திரியத்தை அல்லாஹ் அவ்வாறான அலக்கத்தாக ஒட்டக்கூடிய தன்மையுள்ள இரத்த கட்டியாக முதலில் ஆக்கி, பின்னர் அதை ஒரு சதை துண்டாக மாற்றி, பின்பு எலும்புகளை உருவாக்கி, அந்த எலும்புகளுக்கு அல்லாஹ் தஆலா வடிவங்களை கொடுத்து மனிதனுடைய ரூபத்திலே ஆக்கி வைத்திருக்கிறான். அந்த எலும்புகளுக்கு சதைகளை வளர்க்கச் செய்து விட்டான்.